ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வெல் வாழ்த்துக்கள் நண்பா. இப்போ ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன் நண்பா. அதில் பாருங்கள், நம்ம போர்டு வைஸில் கொடுத்துருந்தது வந்து நம்ம பி போர்டில் கொடுத்துருந்தோம். ஆனால் அது வந்து நம்மளுக்கு ஏ போர்டில் உட்காந்துருக்கு நண்பா. ஏ போர்டில் உட்காந்ததுனால நம்மளுக்கு நேற்று ஒரு மணி டியரில் ஒரு புல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. ரிசல்ட்டு மூணு ஏழு நாலு நம்மளுக்கு பாருங்க, ஃபுல் பாக்ஸு வின்னு பாருங்கள். நாலு மூணு ஏழு வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு வந்து மூணு ஏழு நாலு நண்பா. நம்மளுக்கு பாக்ஸ் விஷயமா நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. நேற்று ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா புல் பாக்ஸ் வெற்றி ஒரு மணி டியரில் ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துருக்கு நம்மளுக்கு. அதேமாதிரி கேரளாவுக்கு பார்த்தாலும் கேரளாவுக்கு பாருங்க நண்பா. நேற்று கேரளாவுக்கு ஆல் போர்டில் வந்து எட்டு ரெண்டு கொடுத்துருந்தேன். நம்மளுக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாஸ் நண்பா. ரெண்டு வந்து ஒரு மாசான ஒரு பாஸு, ரெண்டு பாஸ் ஆகிடுச்சு நண்பா. நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருக்கு. நான் ஃபுல் பாக்ஸு வெற்றி வந்தால் மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு பழைய வீடியோ போடுறேன். இல்லைன்னா ஆல் போர்டு இதெல்லாம் வந்தால் கூட நான் போடுறது இல்லை நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு கேரளா லாட்ரிக்கு ஒன்பது அஞ்சு ரெண்டு டேரெக்டான ஒரு பாக்ஸு நம்ம பாக்ஸு கொடுத்துருந்தோம். இருந்தாலும் கம்மியான நம்பர்ஸில் கொடுத்துருந்தோம். நேற்று டேரெக்டான ஒரு பாக்ஸு ஒம்பது அஞ்சு ரெண்டு நண்பா. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ரெண்டு. நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸ் ஆகிட்டு பி போர்டும் பாஸ் ஆகிட்டு சி போர்டும் பாஸ் ஆகிட்டு நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருக்கு. போர்டு கொடுத்துருந்தேன். போர்டில் பாருங்கள், சி போர்டு டேரெக்டாகவே ஒரு ரெண்டு நாலு வச்சிருந்ததில் வந்து ரெண்டு மாசு வெற்றி நண்பா. நம்மளுக்கு பி போர்டில் ஏ போர்டில் அஞ்சு கொடுத்துருக்கோம். ஆனால் அது பி போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. நம்மளுக்கு ஒம்பது வந்து போர்டில் நம்ம கொடுக்கல. ஆனால் ஒன்பது இங்கே பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதில் ஒன்பது அஞ்சு ரெண்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வீக்லி நாலு ஷோவில் எனி த்ரீ ஷோ இல்லை ஃபோர் ஷோ நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முன்னாடி கொடுத்துட்டு இருந்தோம். கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருக்கிறதுனால நம்ம மிஸ் பண்ணிச்சு நண்பா. மறுபடியும் அந்த கெஸ்ஸிங்கை நம்ம எடுத்தாச்சு. இனிமேல் நம்மளுக்கு வந்து தொடர்ந்து வெற்றி அடிக்கணும் நண்பா. அவங்க கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. அன்றைக்கி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. நம்மளுக்கு போர்டு பாருங்கள், பி போர்டு ஒன்பது அஞ்சு, ஆல் போர்டு மூணு ஜீரோ, ஏபிஏசிபிசி பாருங்கள் மூணு ஜீரோ எட்டு ஜீரோ அஞ்சு மூணு அஞ்சு எட்டு ஜீரோ நாலு அஞ்சு நாலு ஜீரோ ஒன்பது மூணு ஒன்பது ஒன்பது அஞ்சு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று ஒன்று ஒன்பது ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், நாலு மூணு ஜீரோ ஒன்பது மூணு ஜீரோ ஏழு ஒன்பது மூணு ரெண்டு ஒன்பது மூணு எட்டு ஒன்று ஒன்பது மூணு ஆறு ஒன்பது நண்பா. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று மூணு ஜீரோ ஆறு மூணு நண்பா. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். இப்படி தான் நண்பா நம்மளுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைனா கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. இப்போ தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வழி இருக்குது நண்பா.
நேற்றுலாம் நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி ரெண்டு சோவில் ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துட்டோம். ஆல் போர்டு வந்து மூணு சோவில் ஆல் போர்டு மாஸ் வெற்றி கொடுத்துட்டோம் நண்பா. அதேமாதிரி தான் நண்பா நான் கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா கெஸ்ஸிங்காக ஃபாலோ பண்ணிட்டு நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம கேரளா நண்பா, கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு நாலு, ஆல் போர்டு ஒன்று அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஏழு அஞ்சு ஒன்பது ஒன்று நாலு ஏழு எட்டு ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஒன்பது எட்டு ஏழு ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு மூணு ஒன்று ஒன்று மூணு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஏழு மூணு அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ அஞ் அஞ்சு மூணு எட்டு ஜீரோ நாலு அஞ்சு அஞ்சு மூணு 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 ரெண்டு மூணு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பாருங்கள் எட்டு ஒன்று ஒன்பது மூணு ஒன்று ஒன்பது நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். இதான் நண்பா, நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நேற்று ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துட்டோம். பாக்ஸ் இல்லை, டேரெக்டான வெற்றி எடுத்துட்டோம். இன்றைக்கும் அதேமாரி தான் நண்பா மெத்தட் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ஆறு மணிக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. டியர் ஆறு மணி டியர் ஆறு மணிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு ஒன்பது, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்பது ஒன்று ஒன்பது ஜீரோ ஒன்பது மூணு நாலு ரெண்டு நாலு நாலு ஆறு ஒன்பது. பாக்ஸ்க்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஜீரோ அஞ்சு ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு ஒன்று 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 அஞ்சு ஜீரோ ஒன்று நாலு ஜீரோ ஒன்பது அஞ்சு ஒன்று நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்று ஒன்பது, பி போர்டு அஞ்சு நாலு, சி போர்டு ஜீரோ ஒன்று நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றிருக்க நல்ல ஒரு வழி இருக்குது நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு ஆறு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு ஜீரோ ஒன்பது ஒன்று ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு ஆறு ஒன்று நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நாலு ஒன்று ஆறு நாலு ஜீரோ ஆறு மூணு எட்டு அஞ்சு ரெண்டு எட்டு அஞ்சு நாலு எட்டு நாலு நாலு அஞ்சு அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு ரெண்டு, பி போர்டு எட்டு அஞ்சு, சி போர்டு ஆறு நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. அசாக் எஸ்சி எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு எட்டு மணிக்கு ஆல் போர்டு பாஸ் நினைக்கிறேன் நண்பா. அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. ஒரு கெஸ்ஸிங் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா.